தேவதாசி 20ஆம் நூற்றாண்டு தொடக்கம் வரைக்கும் தேவதாசிகள் இல்லாத கோவில்களே தென்னிந்தியால இல்லைன்னு சொல்லலாம். ராஜராஜ சோழன் காலத்துல தஞ்சை பெரிய கோவில்ல மட்டும் 400 தேவதாசிகள் இருந்ததா தெரிய வருது. கோவிலுக்கு தேவதாசியா பணி செய்யும் பெண்கள் வழிபாடு நேரங்களை தவிர மற்ற நேரங்கள்ல பார்ப்பனர்களுக்கு விபச்சாரிகளா செயல்படணும். 45 வயசுக்கு மேலான பெண்களை கோவில் நிர்வாகமே ஏலத்துல விற்கிற வழக்கமும் இருந்தது. இன்றைய இளைஞர்களுக்கு பெரியாரின் சமூக சீர்திருத்தங்களை பத்தின இந்த வரலாறு தெரிய வாய்ப்பே இல்லதான். முத்துலட்சுமி அம்மையார் தேவதாசி ஒழிப்பு பற்றிய தீர்மானத்தை சட்டசபையில கொண்டு வந்தாங்க. அப்போ ராஜாஜி இதுல அக்கறை இல்லாம நடந்துகிட்டாரு. சத்தியமூர்த்தி ஐயர், ஸ்ரீனிவாச ஐயங்கார், கோவிந்த ராகவையர், சேஷாத்ரி ஐயர், மு.வ. ராமநாத ஐயர், இன்னும் சில பார்ப்பன அணியெல்லாம் சேர்ந்து இதை எதிர்த்தாங்க. பெண் விடுதலை சட்டம் எல்லாத்தையும் எதிர்த்தவங்களும் இவங்கதான். இதுக்கு பார்ப்பனர்கள் சொன்ன காரணம் என்னன்னா, இது சாஸ்திர விரோதம், மத விரோதம். இந்த சட்டத்தை எதிர்த்து நாங்க ஜெயிலுக்கு போனாலும் போவோமே தவிர சாஸ்திரத்தை எதிர்த்து நாங்க நரகத்துக்கு போக சம்மதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேவதாசி பெண்களை வச்சே இந்த தீர்மானத்தை எதிர்த்து போராட வச்சாங்க. இந்த இக்கட்டான சூழல்ல பெரியார்கிட்ட வந்து இந்த மாதிரி சட்டமன்றத்துல பேசினாங்க, இதுக்கு என்ன பதில் சொல்றது, நாளைக்கு இந்த மசோதா மேல நாம பேசி ஆகணும், அதுக்கு நாம என்ன பேசணும், எப்படி பண்றது அப்படின்னு முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் ஆலோசனை கேட்டாங்க. அதுக்கு பெரியார் நான் சொல்றபடி நீங்க சட்டமன்றத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு. பெரியார் சொன்னதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அடுத்த நாள் அந்த அம்மையார் சட்டமன்றத்துல விளக்கம் கொடுக்க தயாரா இருந்தாங்க. அப்போ சத்தியமூர்த்தி ஐயர் பேசினாரு, தேவர்களுக்கு அடியாள் அப்படின்னா அது கடவுள் தொண்டுன்னு அர்த்தம்னு சொன்னாரு. அவங்க அவங்களையே அர்ப்பணிச்சுக்கிட்டு தொண்டு செய்யறதுனால புண்ணியம் பல சேர்த்து புண்ணியவதி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டுக்கிட்ட முத்துலட்சுமி அம்மையார் எதிர்கட்சி பார்ப்பனர்களை பார்த்து, தேவதாசி ஒழிப்பு தீர்மானத்துக்கு எதிரா பேசுற உங்ககிட்டயே நான் ஒன்னே ஒன்னு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் எங்க ஜாதியிலேயே கடவுளுக்கு இந்த தொண்டெல்லாம் செஞ்சிருக்காங்க, எக்கச்சக்க புண்ணியத்தை நாங்க சேர்த்து வச்சிருக்கிறோம். இனிமே இந்த தொண்டை உங்க பிராமண பெண்களை செய்யட்டும், நீங்க புண்ணியம் சேர்த்துக்கோங்க, அதுக்கு யாரும் எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க, உங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயமும் கெட்டு போகாது அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்ட பார்ப்பனர்களுக்கு ஒரு செருப்ப வாயில வச்சுக்கிட்டு இன்னொரு செருப்ப சாணியில முக்கி அடிச்சது மாதிரி இருந்துச்சு. இவ்வளவு பிரச்சனைய மீறிதான் தேவதாசி ஒழிப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெரியார்னு சொன்னாலே ஏன் பார்ப்பனர்கள் வெறுப்ப உமிழுறாங்கன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு?